ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாகும்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த விசுவாச ஜீவியத்தில் தேவனை நம்பி வாழ்ந்து வருகிறோம். இந்த வாழ்க்கையில் அநேக பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அவைகளை கடந்து வரும்படியான ஒரு காலத்தில் இருக்கிறோம். இந்த வேளைகளிலே நமக்குள் பயங்களும் கலக்கங்களும் சந்தேகங்களும் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யாக்கோபு தன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறான். அவன் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானாக பிறக்காவிட்டாலும் அங்கே தேவனுடைய கிருபை அவனுக்கு கிடைக்கிறது. தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த பூமியிலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறான். ஆனால் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்ட பிறகு அவன் வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்களை பார்க்கிறோம். சூழ்நிலைகள் அவனுக்கு விரோதமாய் திரும்புகிறது. தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை எவ்வளவு வாஞ்சித்து அவன் பெற்றுக்கொண்டானோ அதற்கு பிறகு அதே தேசத்தில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தன் தாய் தகப்பனாரோடு கூட மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று அவன் நம்பியிருந்தான். ஆனால் அவன் சொந்த சகோதரன் அவனுக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அவன் வேறு வழியில்லாமல் வேறு தேசத்துக்கு ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி அவன் ஓடி போகிற வேளையில்தான் ராக்காலம், இரண்டாவது தனிமை, மூன்றாவது எதிர்காலத்தை குறித்த பயம், இவைகளுக்கு மத்தியிலே கலங்கி போய் அவன் ராத்திரி படுத்திருக்கிற வேளையில தேவன் அவனை சந்தித்து சொப்பனத்திலே பேசுகிறார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னோடு கூட இருந்து நான் மறுபடியும் சமாதானமாய் இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருப்பேன் என்று நினைக்கிற நேரத்தில் எதிர்பாராதமான போராட்டங்களும் கலக்கங்களும் வரும்பொழுது கலங்கி போனவனாய், தனிமைப்படுத்தப்பட்டவனாய், சஞ்சலம் நிறைந்தவனாய், எதிர்காலத்தை குறித்த நிச்சயமில்லாதவனாய் அவன் ஓடி போகிற வேளையில் தேவன் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அதே போலதான் இன்றைக்கும் தேவ சமூகத்தில் ஆண்டவரை நம்பி விசுவாச வாழ்க்கைக்குள் வந்த ஜனங்கள் அநேகர் நினைக்கலாம், ரட்சிக்கப்பட்ட பிறகு எனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அபிஷேகம் பெற்ற பிறகு தேவ சமாதானம் கிடைக்கும், ஒருவேளை நான் கர்த்தருக்காக உண்மையா இருக்கிறேன் என்று எதிர்பார்க்கிற சூழ்நிலையில் சில எதிர்பாராத போராட்டங்களும் பிரச்சனைகளும் வரும்பொழுது நாம் கலங்கி போகிறவர்களாய் இருக்கிறோம். ஒருவேளை நம்மை தேற்றுவதற்கு, ஆலோசனை கொடுப்பதற்கு, தைரியப்படுத்துவதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று. பாருங்கள், எனக்கு அருமையான ஒரு சகோதரன் சில வருடங்களுக்கு முன்பதாக தொலைபேசியில் எனக்கு ஒரு அழைப்பை கொடுத்து பேசினார். அவர் இருந்த பட்டணத்திலே ஒரு குறிப்பிட்ட வியாதியினால் அநேக ஜனங்கள் மடிந்து கொண்டிருந்தார்கள். அந்த பட்டணத்தில் இருக்கிற இவருக்கும் கலக்கம் வந்தது. ஐயோ, அநேக ஜனங்கள் ஒரு கொடிய வியாதியினால் மரித்து கொண்டிருக்கிறார்களே, ஒருவேளை நானும் இப்படிப்பட்ட வியாதியில் மரித்து விடுவேனோ என்கிற ஒரு பயம். அந்த பயத்தோடு எனக்கு ஃபோன் செய்தார். நான் அவரிடத்தில் பேசினேன். சகோதரனே, உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை வேறு. நீங்கள் அன்றைக்கு ரட்சிக்கப்படாத குணப்படாத ஒரு மனிதனாய் இருந்தீர்கள். இன்றைக்கு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்டவர்களாய் தேவனுடைய ஒருவேளை செட்டைகளுக்குள் பாதுகாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லி அந்த வார்த்தைகளை சொல்லி நான் அவரை தேற்றி அவருக்காக ஜெபித்தேன். தேவ கிருபையினால் அவருக்குள் இருந்த பயம் விலகியது, அவருக்குள் இருந்த கலக்கம் மாறியது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பயப்படுகிற நேரத்தில், நாம் கலங்குகிற நேரத்தில், நாம் தனிமைப்படுத்தப்படுகிற நேரத்தில் நமக்கு ஒரு தேவ ஆலோசனை தேவைப்படுகிறது. இந்த காலை வேளையிலே நீங்களும் பலதரப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. ஆண்டவர் எப்படி நம்மை கைவிடாமல் இருக்கிறார் என்று ஒரு சில காரியங்களை நம்முடைய பிரயோஜனத்திற்காக பார்ப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அவர் உன்னை கைவிடுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், யாக்கோபை பாருங்கள், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்ட முறை தவறானதாய் இருந்தது. தன் சொந்த சகோதரனை அவன் சந்தர்ப்பவாதியாக மாறி ஏமாற்றுகிறதை பார்க்கிறோம். தன் சொந்த தகப்பனையும் ஏமாற்றிதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆனாலும் தேவனுடைய இரக்கம் அவனுக்கு கிடைத்தபடியினால் அன்றைக்கு ராத்திரியிலே தனிமைப்படுத்தப்பட்டவனாய் இருந்த அந்த யாக்கோபை ஆண்டவர் தேடி வந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை தேவன் இந்த காலை வேளையில நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லும் பொழுது, ஏதோ நாம் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று சொல்லி நினைக்காமல், கர்த்தருடைய கிருபை அவருடைய இரக்கம் நமக்கு கிடைத்தபடியினால் நாம் கைவிடப்படுவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய இரக்கம் அளவிட முடியாதது. அந்த இரக்கத்தினால் அவர் நம்மை சேர்த்து கொள்ளுகிறார். பாருங்கள், கர்த்தர் எப்படி நம்மை கைவிடுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது நாம் வேதத்திலே வாசிப்போம். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்திலே கைவிடவில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் மிகுந்த உருக்கமுள்ளவராய் இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடினால் நம்மை வனாந்தரத்திலே கைவிடுவதில்லை. ஆண்டவர் அவர்களை வனாந்தரத்திலே கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் ஏற்கனவே 400 ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் கிருபையாய் அவர்களை வழிநடத்தி செல்லும் பொழுது அந்த வனாந்தர பயணத்தை சீக்கிரம் கடந்து விடுவோம், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்துக்குள் நாம் சென்று விடுவோம், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அந்த வனாந்தர பயணம் அவர்களுக்கு விசுவாச சோதனை கொண்டு வந்தது. அந்த வனாந்தர பயணம் அவர்களை சோர்வடைய செய்தது. அந்த வனாந்தர பயணம் அவர்களுக்குள்ளே அவநம்பிக்கை கொண்டு வந்தது. ஆகவே தேவனுக்கு விரோதமாய், தேவதாசர்களுக்கு விரோதமாய் அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படி அவர்களை வனாந்தரத்தில் கைவிடவில்லை. ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நமக்கும் விசுவாச வாழ்க்கையில சோதனைகள் வருகிறது. நாம் சோதிக்கப்படுகிறோம், நெருக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே ஒருவேளை ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரா? எனக்கும் அவருடைய கண்களில் கிருபை கிடைக்குமா? எத்தனையோ பேர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், எத்தனையோ ஜனங்கள் சாட்சி சொல்லுகிறார்கள். நான் இன்னும் வேதனையில் தானே இருக்கிறேன், நான் இன்னும் கண்ணீரோடு தானே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரவில்லையே, என் வாழ்க்கையில இன்னும் ஒரு மாற்றம் வரவில்லை, ஒருவேளை நான் நம்பியிருக்கிற அந்த நம்பிக்கை பொய்யோ என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது, தேவன் வனாந்தரத்தில் தம்முடைய ஜனங்களை கைவிடவில்லை. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒரு அருமையான இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டவரை நம்பி வந்தார். ஒரு பக்கத்துல தகப்பனாருடைய குடிப்பழக்கம், இன்னொரு பக்கத்துல குடும்பத்துல தரித்திரம், இன்னொரு பக்கத்துல சகோதரியினுடைய திருமண தடைகள். ஆனால் சிறு வயதிலிருந்து கர்த்தர் மீது வைத்த நம்பிக்கை 11 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் அப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சில நேரங்களில் தனிமையிலே வனாந்தரத்தில் சென்று அவன் அழுது கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, உண்மையிலே என்னை ஆசீர்வதிப்பீரா இல்லையா? உண்மையில் என் ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா இல்லையா? என் சிறு வயது முதல் உம்மை நம்பியிருக்கிறேனே, இன்னும் எந்த ஒரு மாற்றம் என் குடும்பத்தில் வரவில்லை என்று சொல்லி பாருங்கள், 18 ஆண்டுகள் கழித்த பிற்பாடு அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா சிறையிருப்பையும் தேவன் ஒவ்வொன்றாக மாற்றினார். இன்றைக்கு அந்த மகன் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக இருக்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களிலே நாம் நினைக்கிற காலத்தில் கர்த்தர் நம்மை இருக்கலாம். நாம் எதிர்பார்க்கிற நேரத்தில் தேவ சமூகத்திலிருந்து நமக்கு பதில் வராமல் இருக்கலாம். அதற்காக தேவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று அர்த்தம் அல்ல. அதற்காக நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று சொல்லி அர்த்தம் இல்லை. தேவன் ஒரு பொழுதும் தம்முடைய ஜனங்களை கைவிட மாட்டார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் வனாந்தரத்தில் தம்முடைய ஜனங்களை கைவிடவில்லை. இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, எஸ்ராவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், எஸ்ரா சொல்லுகிறார், நாங்கள் அடிமைகளாயிருந்தோம், எங்கள் அடிமைத்தனத்தில் தேவன் எங்களை கைவிடவில்லை என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் மெய்யாகவே அடிமைகளாயிருக்கிறார்கள். வேதத்திலே பாருங்கள், இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே ஒரு விசை சமாரியாவுக்கு வருகிறார். அங்கே ஒரு சமாரியா ஸ்திரியை சந்தித்து பேசி கொண்டிருக்கிறார். அவளோ தன் பாவத்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாதவளாய் வழக்கம் போல வீட்டிற்கு தேவையான தண்ணீரை எடுத்து செல்லுவதற்காய் அங்கே கடந்து வருகிறாள். இயேசுவோடு கூட அங்கே பேசி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவளோடு பேசுகிறார். அவளுடைய பாவ வாழ்க்கையை, அவளுடைய அடிமைத்தனத்தை ஆண்டவர் அங்கே நேரடியாய் சுட்டி காண்பிக்கிறார். அப்பொழுது அவள் உணர்த்தப்பட்டு அங்கே தேவனை அறிகிறாள் என்று பார்க்கிறோம். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அநேக ஜனங்கள் இப்படித்தான் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்கிற உணர்வில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களையும் இயேசு கைவிடுகிறதில்லை. இரண்டாவது பாருங்கள், இயேசுவோடு கூட சிலுவையில் அடிக்கப்பட்ட வலது பக்கத்து கள்ளன். வேதம் சொல்லுகிறது, அவன் இயேசுவை அறிந்தவனாய் இருந்தும் ஆண்டவரிடத்தில் வரவில்லை. அவன் பிடிக்கப்பட்டு சிலுவையில் அடிக்கப்படும் பொழுதுதான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், அந்த நேரத்தில் கூட கர்த்தர் அவனை கைவிடவில்லை. அவன் அறிந்தவனாய் இருந்தும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் மரண தருணத்திலும் தேவன் அவனை சேர்த்துக் கொள்கிறார். இதுதான் கிருபை, இதுதான் கிருபை. ஆண்டவர் ஆகவேதான் இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், உங்களை கைவிடுவதில்லை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நாம் ஜெபிக்கலாமா? எல்லோரும் ஒரு விசை கண்களை மூடி இந்த காலை வேளையில பரலோகத்தின் தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னீரே. ஆவியானவரே, நெருக்கப்பட்டவர்களாய், நொறுக்கப்பட்டவர்களாய், உடைக்கப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய் இந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. வாழ்க்கையில் எத்தனையோ பாடுகளுக்கும் மத்தியில உம்மை நம்பி இருக்கிற அந்த நம்பிக்கை அபத்தமாய் போவதில்லை என்பதை நீர் இன்றைக்கு எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். ஆமாண்டவரே, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னேன். ஆகவேதான் யாக்கோபு சொன்னான், இதோ நான் வெறும் கோலும் கையுமாய் இந்த யாப்போக்கு நதியை கடந்து போனேன், இப்பொழுதோ இந்த இரண்டு பெரிய பர்வதங்களை உடையவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான்.
ஆண்டவரே, அதே போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு கூட போராடி கொண்டிருக்கிற அடிமைத்தனத்தின் நுகங்கள் எல்லாம் உடைக்கப்படுவதாக. உம்மை அறிந்த பிறகும் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ முடியாதபடி, கிறிஸ்துவுக்கென்று கனி கொடுக்க முடியாதபடி உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற பாவத்தின் அடிமைத்தனங்களை உடைக்கிறேன் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் அவிழ்க்கப்படுவதாக. ஒரு புது கிருபை, ஒரு புதிய சந்தோஷம், சமாதானம் நீர் அவர்களுக்கு கட்டளையிடுவீராக. மட்டுமல்ல தகப்பனே, வனாந்தர வாழ்க்கை, நெருக்கம், கசப்பு, வேதனை, இழப்பு, வியாகுலங்கள் எல்லாம் மாற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, உமது நாம மகிமைப்படட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீர் துடைக்கப்படட்டும். ஏசாயா 25:8 படி கர்த்தராகிய தேவன் தம்முடைய ஜனங்களின் கண்களில் இருந்து ஆமென் கண்ணீரை துடைக்கிறார் என்று சொல்லியிருக்கிறபடி அவர்கள் முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைப்பீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உமது சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே நதி போல புரண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் சாமுவேல் வி பாலன், ஜீவதுனி ஊழியங்கள், 7C1 market தெரு, நாசரேத்து, 628617. அலைபேசி எண் 9442052476.